நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். பெருகி வரும் கருணையினால் இப்பேருலகை காத்து வரும் மாபெரும் இறைவனுக்கே மங்கா புகழனைத்தும் வான்மறையை வகுத்தளித்து இவ்வையகத்தையே செழிக்க வைத்த வற்றாத வாஞ்சை கொண்ட நம் நபிக்கே சாந்தியலாம். அல்ஹம்துலில்லாஹ். பதினாலு நூற்றாண்டுகள் கடந்தும் கூட, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் கழிந்தும் கூட இன்னும் இஸ்லாமிய சமுதாயம் பிற மத சமுதாயத்திற்கு ஒரு மதமாக தோன்றாமல் ஒரு இதமாகவும் ஒரு புது யுகமாகவும் தோன்றுகிறது. அது மட்டுமல்லாமல் இஸ்லாமிய மதம் என்பது மதம் அல்ல, அது ஒரு மார்க்கம் என்று பல்லாயிரக்கணக்கான அறிவியலாளர்களும் பல்லாயிரக்கணக்கான பேரறிஞர்களும் அது மார்க்கம் என்று போற்றுகிறார்கள் என்று சொன்னால் இஸ்லாத்தினுடைய மாண்பு எந்த அளவிற்கு இருக்கும் என்பதை நாம் சற்று புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் களமிறங்காத துறையே இல்லை. அனைத்து துறைகளிலும் இஸ்லாம் களமிறங்கியது. அனைத்து துறைகளிலும் இஸ்லாம் களமிறங்கி வெற்றி கண்டது. அப்படிப்பட்ட இஸ்லாம், அப்படிப்பட்ட இஸ்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்படிப்பட்ட இஸ்லாமுடைய பிறப்பிடமே நமது நாயகம், நற்குணத்தின் தாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாத்தை பரப்ப ஆரம்பித்ததிலிருந்து இன்று வரைக்கும் இஸ்லாமியர்கள் அனைத்து விதமான கஷ்டங்களையும் சந்தித்துக் கொண்டுதான் வருகிறார்கள். எந்த அளவிற்கு என்றால் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவில் அல்லாஹ்வையே முதலாவதாக மனிதர்களிலே அல்லாஹ்வை முதலில் கண்ட ஒரு மாமனிதர் என்று சொன்னார் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அப்படிப்பட்ட நபிகள் கோமான் மக்காவில் சஜிதா செஞ்சிருக்காங்க அல்லாஹ்வுக்காண்டி. அவருடைய விரோதிகள் வந்து ஒட்டகத்தினுடைய ஒட்டகத்தினுடைய குடலை அவர்கள் அவர்கள் முதுகில் வைத்தார்கள். எந்த அளவிற்கு கஷ்டம், எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய இந்த ஈருலக சர்தாரின் தலைவர், அப்படிப்பட்டவர்களுடைய முதுகில் ஒட்டகத்தினுடைய உடல், ஒட்டகத்தினுடைய நஜீஸ் இருக்கிறது என்று சொன்னால் எந்த அளவிற்கு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொச்சைப்படுத்தியிருப்பார்கள் என்று பார்க்க வேண்டும். ஒரு புறம் பார்த்தால் தாயிஃபில் கல்லடி, ஒரு புறம் பார்த்தால் சொந்தக்காரர்கள் சொல்லடி, இப்படி பல அடிகளை தாங்கி கொண்டு தாங்கி கொண்டு கடைசியாக எங்க எங்கெல்லாம் அழிக்கப்பட்டார்களோ அங்கே மிக பெரும் மன்னராக திகழ்ந்தார்கள். இது எதுக்கு சொல்றேன்னா, இப்போ இந்த காலகட்டத்தில் அதற்கு நேர்மாற்றமாக இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், இந்தியாவில் தான் இஸ்லாமியர் கஷ்டப்படுகிறார்கள் என்று சொன்னால் அறவே கிடையாது. உலகம் முழுவதும் இஸ்லாம் எங்கெல்லாம் தொட்டிருக்கிறதோ அங்கு அனைத்து இடத்திலும் இஸ்லாமுடைய அடிகள் இருக்கிறது. இஸ்லாம் அடிபட்டு கொண்டுதான் இருக்கிறது.
ஏன்னா இந்தியாவை பற்றி, நம்ம இந்தியாவோட கஷ்டங்களை பற்றி ஒரு சின்னதாக சொல்லி சின்னதாக சுருக்கி சொல்லி நான் அடுத்து பிற நாடுகளுடைய அந்த க கஷ்டத்துக்கு நான் போக விரும்புகிறேன். பொதுவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம வீட்டில் தங்கியிருக்கோம் அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரன் இந்துவாக இருந்தாலும் சரி கிறிஸ்துவாக இருந்தாலும் சரி, அந்த பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நீ ஒரு குழம்பு வச்சா, நீ ஒரு கறி குழம்பு வச்சா அந்த கறி குழம்புல தண்ணியை ஊற்றி உன்னுடைய அருகில் இருக்கக்கூடிய அண்டை வீட்டாருக்கு பரிமாறுமாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவினார்கள். அண்டை வீட்டாருக்கு எந்த அளவுக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்றால் அண்டை நாட்டுக்கு நாம் எவ்வளவு அளவிற்கு மரியாதை செலுத்த வேண்டும், எவ்வளவு அளவிற்கு நாம் எவ்வளவு அளவிற்கு முக்கியத்துவம் செலுத்த வேண்டும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த தொடர்ச்சியில் இந்த இந்தியாக்காரன் பொதுவாக இந்த காலகட்டத்தில் இவ்வுலகை ஆளக்கூடியவர் யார் என்று தெரியுமா? ஆரிய இனமும் யூத இனமும். அவர்களை பற்றி பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்கிறார், ஆரிய இனமும் யூத இனமும் வஞ்சகத்தை நெஞ்சகத்தை தஞ்சகமாக கொண்டவர்கள், குணத்தில் கொடூரமும் கொள்கையில் குரோதமும் உடையவர்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் அந்த ஆரியர்களும் யூத இனமும். ஆரிய இனம் ஆர்எஸ்எஸ் தான் ஆரிய இனம். அப்படிப்பட்ட ஆரிய இனம் முஸ்லிம்களுடைய ஆட்சி முடிந்ததிலிருந்து இப்படிப்பட்ட ஆரியர்கள் ஆரியர்கள் இயங்கி ஆட்சி ஆரம்பிக்கிறது. அனைத்தையும் செய்தார்கள். பாபரை வீழ்த்தி ராமனை உயர்த்தினீர்கள். இஸ்லாமிய பெண்களுடைய கற்பை கெடுத்து இஸ்லாமிய வெறுப்புக்குள்ளாக்க வைத்தீர்கள். இத்தனை ஏழு வயது சிறுமி ஆசிஃபாவுடைய அந்த கருப்பை, அது கருப்பே இருக்காது, அந்த பெண்மணியை கெடுத்து கிட்டத்தட்ட எத்தனை பேர் கிழட்டு கிழட்டு நாய்கள்லாம் கெடுத்தார்கள். கிழட்டு நாய்கள் அவர்கள் பார்க்கிற பொழுது எல்லாம் ஐம்பது வயசு மாதிரி இருக்கான். அவர்களெல்லாம் பார்த்து உங்களுக்கு மனசு கஷ்டமா இல்லையா? நாளைக்கு நம்ம வீட்டிலே யாராவது எப்படி இருந்தால் நாம் தாங்கிக் கொள்வோமா? நாளைக்கு இதே மாதிரி நமக்கும் நடக்கும் உத்தரவாதம் கிடையாது. இப்படி ஒரு பக்கம். அடுத்ததாக இதையெல்லாம் சொல்லிவிட்டு நிறையா செய்தார்கள். மதரசாவை ஒழி ஒழிப்பதற்காக பெரும் திட்டம் தீட்டினார்கள். அதற்கு உச்சநீதிமன்றம் அனுமதிக்கவில்லை. கிட்டத்தட்ட இந்தியாவிலே பன்னெண்டு பன்னெண்டு லட்சம் மாணவர்கள் மன மதரசாவிலே பயில்கிறார்கள். அந்த மதரசாவை மூடக்கூடாது என்பது மூட வேண்டும் என்பதற்காக அந்த மதரசாவிலிருந்து தான் புரட்சி கிளம்புது. அப்படிப்பட்ட மதரசா இருக்கக்கூடாதுன்னு ஆர்எஸ்எஸ் பெரிய திட்டம் போட்டால் அதற்கு உச்சநீதிமன்றம் சிறு துளி கூட சிறு துளி கூட அனுமதிக்கவில்லை. அடுத்ததாக எப்படியே தொட்டு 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 இஸ்லாமியர்கள் எங்கெல்லாம் அடிச்சா எங்கெல்லாம் அடிச்சா எங்கேயுமே அடிக்க முடியலன்ட்டு லாஸ்ட்டாக இங்கே வந்தான். தன்னுயிரை ஈர்த்து பன்னுயிரை காத்த மகா பெரும் சுதந்திர போராட்ட வீரர்களுடைய வரலாற்றை கை வைத்தான். வரலாற்றை மறைக்க வேண்டும் என்று நினைத்தான். அதையும் இஸ்லாமியர்கள் உடைத்தெறிந்தார்கள். அதற்கான அதற்கான புரட்சிகளும் இஸ்லாமியர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இஸ்லாமியர்களுடைய வா வாழ்க்கை வரலாறை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக நம்மளை அடக்கி கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆர்எஸ்எஸ் காரர்கள். அது மட்டுமல்லாமல் அடுத்ததாக இது இந்தியாவோட நிலை. இந்தியாவோட நிலை இப்போ எல்லாத்துக்கும் அளவு தெரியும். இந்தியா இப்படி தான் இருக்குது, இந்தியாவோட நிலை என்ன, கலாச்சாரம் என்ன என்பது. இந்தியாவோட எனக்கு இந்தியாவை பற்றி ஒரு கெட்ட செய்தி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஜனநாயகம் என்று கூறிக்கொண்டு ஜனநாயகத்தை சரியாக நடத்தாத ஒரே நாடு இந்தியா தான். மலேசியாவை பார்த்தீங்கன்னா முஸ்லீம் ஆட்சி தான். அங்கே முஸ்லீம்களை பாருங்க, எப்படி முஸ்லீம்கள் இந்துக்கள் இருக்கிறார்களோ, எப்படி முஸ்லீம்களுக்கு சட்டம். இப்போ முஸ்லீம்கள் அவங்களுடைய முஸ்லீம் சட்டம் என்னது? திருடினா என்ன அர்த்தம்? கையை வெட்டணும், அது முஸ்லீம்களுடைய சட்டம். ஆனால் இந்துக்களுக்கு அப்படி கிடையாது. அவங்களுடைய மத கோட்பாடு படி அவங்க நடந்துக்கலாம். எந்த ஒரு போராட்டம் இது வரைக்கும் இருந்தது கிடையாது அந்நிய நாட்டிலே. அவ்வளோ அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி சென்ற வழிமுறையை உமர் நாயகத்திலிருந்து பல பல்லாயிரக்கணக்கான ஆட்சியாளர்கள் பிற மத சமுதாயத்திற்கு எந்த ஒரு தீங்கையும் அளிக்காமல் சமுதாயத்தை பார்த்து வருகிறார்கள், சமூக நலன் அளிக்கிறார்கள். பொதுவாக நான் சொல்வது உண்டு, வரலாற்று ஆசிரியர்கள் இப்படி எழுதுவார்கள், இஸ்லாம் என்பது வாளால் பரவியது. நான் பார்த்துருக்கோம், உமர் சீரிஸ் நான் பார்த்துருக்கோம். அந்த போரில் இத்தனை எத்தனை போர் வந்திருக்கும், அதெல்லாம் வாளால் பரவியது என்று பல்லாயிரக்கணக்கான வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள். நான் சொல்வேன், அடித்து சொல்வேன், இஸ்லாம் என்பது வாளால் பரவியதல்ல, மக்களை சமத்துவமாக வாழ வைத்ததால் பரவியது. அடித்து சொல்வேன். அந்த அளவிற்கு சமத்துவத்தை போதித்த ஒரே மதம், சமத்துவத்தை முதலாவதாக தெரிவித்த ஒரே மதம் இஸ்லாம் தான். இது எல்லாம் இந்தியாவுடைய கோட்பாடு. நமக்கு ஈராக் தெரியும், ஈராக்கினுடைய நாட்டு எல்லாமே தெரியும் நமக்கு. ஈராக் நாடு வந்து சதாம் ஹுசேன் ஆட்சி செஞ்சார் ஆட்சி செஞ்சார். அவருடைய ஆட்சியில் சில கெட்டதும் இருந்தது, சில நல்லதும் இருந்தது. அதிகமாக நல்லது இருந்தது, அது எல்லாம் ஒடுக்கி மறைக்கப்பட்டிருக்கிறது. ஈராக்கினுடைய மக்களுடைய நிலையை பார்க்கிற பொழுது மனமெல்லாம் அப்படியே என்ன சொல்றதுன்னே தெரியல, நம்மளால் எதுவுமே செய்ய முடியலன்னு சொல்லி வெக்கமா இருக்கு. ஏன்னா நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
ஒரு ஹதீஸில் இப்படி கூறுவார்கள், கால நபியினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் முஃமினூன கரஜுலின் வாஹிதின் இனிஸ்தகா ஐனுஹு வ இனிஸ்தகா குல்லுஹு வ இனிஸ்தகா ரஅசுஹு வ இனிஸ்தகா குல்லுஹு. ஒரு முஃமின் என்பவர்கள் ஒரு மனிதனை போன்றுதான். எப்படி தெரியுமா? அவருடைய கண் வலித்தால் எப்படி உள் உடல் முழுவதும் வலித்து படுக்கிறார்களோ, அவர்கள் தலை வலித்தால் எப்படி உடல் முழுவதும் படுத்துறங்குகிறார்களோ, அதே போன்றுதான் இஸ்லாமியர்கள் எங்கே அழிக்கப்பட்டாலும் நாமளும் அதற்கு நாமளும் அதற்கு கண்ணீர் சிந்த வேண்டும், நாமளும் அதை துஆ செய்ய வேண்டும், அவர்களுக்காக முடிந்த முயற்சியை செய்ய வேண்டும். ஈராக்கினுடைய அந்த நான் கையிலே தான் வைத்திருக்கிறேன். ஈராக்கில் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர், பத்து லட்சம் சிறுமிகள் இரவு சாப்பாடு இல்லாமல் தூங்குகிறார்கள். எத்தனை பேருங்க? ஒன்று இல்லை, இரண்டு அல்ல, பத்து லட்சம் பேர். அறுபது லட்சம் பேர் ஒரு எகிப்தினுடைய ஒரு அநீதி இழைக்கக்கூடிய ஒரு அதிபரால் அறுபது லட்சம் பேருடைய உயிர் போயிருக்கிறது, இஸ்லாமியர்களுடைய உயிர். அது மட்டுமல்லாமல் ஈராக் மக்களுக்கு சுத்தமாக வருமானமே கிடையாது. அந்த அமெரிக்கா இருக்கானே, வல்லரசு வல்லரசு நாடுன்னு சொல்கிறோமே அமெரிக்கா, அவன்தான் நம்மளுடைய சமுதாயத்தை ஒழிப்பதற்கு முதல் காரணம். அந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த அமெரிக்கா தான் ஈராக்குக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தையே கொடுத்தது. அப்படிப்பட்ட அந்த அமெரிக்கா இப்படிப்பட்ட அந்த அமெரிக்கா வந்து என்ன பண்ணுறாங்க, ஈராக்குடைய மொத்த பொருளாதாரத்தையும் மொத்த ஆட்சியும் கவிழ்க்கிறாங்க. ஏன் கவிழ்க்கிறாங்கன்னா, இவங்களுக்கு அப்போ தான் வியாபாரம் வரும், இவங்களுக்கு அப்போ தான் வியாபாரம் வணிகம் கூடும், பணம் வேணும்ல, வணிகம் வேணும், வணிகம் வேணும்ல, பணம் வேணும்ல. ஒருத்தன் பணக்காரனா ஒரு மிகப்பெரிய செல்வந்தனாக இருக்கிறான் என்று சொன்னால் அவன் மக்களுடைய காசை கண்டிப்பாக சுரண்டி இருப்பான். அதுபோல் இன்னைக்கு மிகப்பெரிய வல்லரசு நாடாக திகழ் என்று சொன்னால் மக்களுடைய காசு அல்ல, மக்களுடைய உயிரை கொண்டான் அவன் அமெரிக்காக்காரன். அது மட்டும் அல்லாமல் ஈராக் ஈராக் சுத்தமாக ஈராக் முழுவதும் சுத்தமாக பொருளாதார வீழ்ச்சி அடைந்து விட்டது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் மொத்தம் இரண்டு நாடு குடிப்பிக்கிறார்கள். இந்த போர் மூலியமா சரியப்பட்ட இரண்டு நாடு, ஃபர்ஸ்ட் சோமாலியா, இரண்டாவதாக ஈராக்கை தான் கூறுறாங்க. அந்த அளவுக்கு மொத்தமாக நாட்டுடைய மொத்த வறட்சி மொத்தமாக போயிடுச்சு. அப்போ அந்த மக்கள் காசுக்கு எங்கிட்டு போவாங்க? அந்த மக்கள் எல்லாம் தங்களுடைய உறுப்புகளை, தங்களுடைய இருக்கக்கூடிய கிட்னியை அவங்களுக்கு, அதாவது அந்த உறுப்பு அந்த உறுப்பு கேட்குறவங்க வருவாங்களாமா, எங்களுக்கு வந்து கிட்னி ஃபுல்லாகிடுச்சு, கிட்னி போதும், கண்ணு வேணும்னு கேட்பாங்களாம். அவங்க என்ன உறுப்பு கேட்குறாங்க அப்படியே எடுத்து போயிடுவாங்களாம். பணம் இல்லை, சாப்பிட சாப்பாடு இல்லை, குடிக்க தண்ணி இல்லை. இதையெல்லாம் கேட்டுவிட்டு நாம் அமைதியாக இருந்தோம் என்று சொன்னால் நாம் இஸ்லாம் என்று சொல்வதற்கு வெட்கப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஐரோப்பியாவில் தான் பிஸ்னஸ்ஸு. ஈராக்கில் இருந்து தான் ஐரோப்பியாவுக்கு பல்லாயிரக்கணக்கான உறுப்புகள் போயிருக்கிறது. உறுப்புகள் பா இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்லாமல் இளம் பெண்கள், வயதுக்கு வராத பெண்கள் பாலியல் பாலியலில் ஈடுபடுகிறார்கள் பணத்திற்காக. அவர்களுக்கு ஆசை கிடையாது, பணத்திற்காக. ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லை. பதினைந்து வயது ஏழு வயது பெண்கள் எல்லாம் பாலியலில் ஈடுபடுகிறார்கள். எந்த அளவுக்கு ஈராக்குடைய நிலை இருக்கிறது என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த அளவுக்கு இதெல்லாம் ஃபுல்லாக ஆதாரம் தான், நான் எங்கேயோ இருந்து சொல்லவில்லை, அனைத்தும் இதில் இருக்கிறது, அனைத்தும் இருந்து சொல்லுகிறேன். அந்த அளவிற்கு ஈராக் பின்தங்கி இருக்கிறது. இப்படிதான் ஒரு பக்கெட்டு. இது ஒரு இது ஒரு இது ஒரு நாட்டினுடைய கொள்கை. இது பத்து வருஷம் முன்னாடி தான், பத்து வருஷம் முன்னாடி நடந்த சம்பவம். அதை எங்கிட்ட வந்து பார்த்தோம்னா பலஸ்தீனம் இப்போ நமக்கு எல்லாம் தெரியும். இந்த பலஸ்தீனை பற்றி யாரும் என்ன நினைக்கிறேன்னு தெரியல. நான் ஒருத்தரை பார்த்தேன், யாரும் சொல்ல விரும்பலை, இப்படி தான் இருக்கணும். அவர் சொன்னார் என்கிட்ட, ஒரு ஹார்லிக்ஸ் நான் சா பசங்களாம் சாப்பிட்றது இங்கே தான், மாசால தான். ஹார்லிக்ஸ் பசங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, ஜி நீங்கள் ஹார்லிக்ஸ் எடுத்துக்கன்னு சொல்லுவேன். இல்லை ஹார்லிக்ஸ் சாப்பிட மாட்டேன் ஜி. இல்லை பிஸ்கெட்டை சாப்பிடுவீங்களா? இல்லை இஸ்ரேலுடைய கம்பெனி பிரிட்டானியா தெரியும்ல, அவர் அடிக்ட் ஆனவர். சின்ன வயசுலேருந்து அது மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு அடிக்ட் ஆனவர். எப்போ பலஸ்தீனுடைய கஷ்டத்தை பார்க்க ஆரம்பித்தாரோ அப்போவே நாம் அஞ்சு நிமிடம் தின்பதற்கு யோசித்தார்கள். அவர் அந்த பலஸ்தீனுடைய பொருள் எதுவுமே எடுத்துக்க மாட்டார். அந்த அளவுக்கு நம்மளால் உடலால் உடலால் உதவி பண்ண முடியல, இருந்தாலும் இதனால் உதவி பண்ண வேண்டும். இதுதான் ஈமான். இந்த ஈமான் தான் இருக்க வேண்டும். ஆயிரம் ஹதீஸை படிப்பது பெரிதல்ல. ஆயிரம் புரூஸ்லி சொல்வதை போல நான் ஐயாயிரம் கலையை கற்றவனை கண்டு பயப்பட மாட்டேன், ஒரு கலையை ஐயாயிரத்தவன் கத்திருக்கிறான் பார்த்தீரா, அவனை பார்த்து நான் பயப்படுறேன் புரிஞ்சு சொன்னான். அதே போலதான் நான் ஆயிரம் ஹதீஸையோ ஆயிரம் ஃபிக்ஹ் சட்டங்களையோ ஆயிரம் மசாயல்களையோ படித்தவனை பார்த்து பயப்படுவது கிடையாது. ஒரு ஹதீஸை, ஒரு ஃபிக்ஹ் சட்டத்தை, ஒரு மசாயலை ஆயிரம் தடவை அமல் செய்திருக்கிறான்னு பார்த்தியா, அவனை பார்த்து நான் பயப்படுறேன். ஏன்னா அவன் தான் ஆலிமே தவிர பல்லாயிரக்கணக்கான நூல்களை படித்து முடிப்பான் ஆலிம் கிடையாது. புரிந்து கொள்ள வேண்டும். இது மட்டுமல்லாமல் இந்த பலஸ்தீனுடைய பிரச்சனை கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான பிரச்சனை. யூத இனம் தான். யூத இனம் ஒரு காலத்தில் ஹிட்லருடைய ஆட்சியில் வீழ்த்தப்பட்ட அந்த யூத இனம் ஒரு காலத்தில் நாடோடிகளாக திரிந்த போது எந்த நாடும் இடம் இடம் கொடுக்காத பொழுது பலஸ்தீனம் கொடுத்தது. எந்த பலஸ்தீனம் கொடுத்ததோ அந்த பலஸ்தீனத்தை இன்னைக்கு நாடோடிகளாக ஆக்கிவிட்டார்கள். இவ்வளவு பெரிய கஷ்டம். ஒரு பண்ணு துண்டுக்காக ஐம்பது பேர் போராடுகிறார்கள். இவ்வளவு பெரிய கஷ்டம். இந்த கஷ்டத்தை எல்லாம் பார்த்துவிட்டு நாம் அமைதியாக இருப்பதா? நம்மளால் என்ன செய்ய முடியும்? ஏன்னா பெரிய பெரிய ஆட்கள், பிரைம் மினிஸ்டர் எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள், நம்மளால் போய் பக்கத்தில் நெருங்க கூட முடியாது. இப்போ கூட நம்ம பிரைம் மினிஸ்டரை பார்க்கணும்னா கன்ஃபார்ம் ஒரு ரெண்டு வருஷம் ஆகும். அந்த அளவுக்கு நம்ம உழைக்கணும். இதற்காக நான் ஒன்றே ஒன்று வலியுறுத்துகிறேன், உங்களுடைய இலக்கை முடிவு செய்யுங்கள். உங்களுடைய இலக்கு நீங்கள், உங்கள் மனைவிமார்கள், உங்கள் குழந்தைகள் என்று நின்று விடாமல் சமுதாயத்தை கொஞ்சமாவது பாருங்கள். சமுதாயத்தை பார்க்காதவன் ஒரு முஸ்லீமும் அல்ல, ஒரு வரலாற்றில் இடம் பிடிக்க முடியாது. நீங்கள் எல்லாம் வரலாற்றில் இடம் பிடிக்க வேண்டுமா? சாதனையை படைக்க வேண்டுமா? ராக்கெட்டை கண்டுபிடிக்க சொல்லத்தா? அஞ்சு புத்தகம் எழுத சொல்லல உங்களை. இஸ்லாமிய சமுதாயத்திற்காக கஷ்டப்படுகிற சமுதாயம் எதுவாக இருந்தாலும், இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவாக இருந்தாலும் சரி, அந்த கஷ்டத்தில் பங்கெடுங்கள். அந்த கஷ்டத்தில் பங்கெடுங்கள். ஒன்று நினைத்துக் கொள்ளுங்க, நம்ம வடநாட்டிலலாம் பிஜேபி வந்துருச்சு, எதுக்கு இன்னும் தமிழ்நாட்டில் வரல, எதுக்கு இன்னும் கேரளாவில் வரல? இது போல இளைஞர்கள் இருக்கிறார்கள், உங்களை போன்று இளைஞர்கள் இருக்கிறார்கள். அங்கெல்லாம் இளைஞர்கள் வழிகட்டு முட்டாளாகி விட்டார்கள். ஆனால் இங்கே இருக்கின்ற இளைஞர்கள் ஒவ்வொருவரும் சீருடனும் சிறப்புடனும் வர வேண்டும். உங்களுடைய இலக்கை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண வேண்டும். பொதுவாக உடல் பயிற்சியை செய்ய வேண்டும். நாளைக்கு ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் வந்தானா அவன்கிட்ட போய் கலை தலை கீழே குனிஞ்சு நிற்கக்கூடாது. பத்து பேர் வந்தாலும் ஒத்தால அடி வாங்கி செத்து அவன் வீரன். நூறு நூறு பேர் அடிக்க சொல்ல, பத்து பேர் வந்தாலும் ஒத்தால அடி வாங்கி அவன் சாகரான் பற்றி அவன் தான் வீரன், அவன் மிகப்பெரிய புரட்சியாளன். நீங்களும் அதை போன்ற புரட்சியாளராக வர வேண்டும். உங்களுடைய இலக்கை, உங்களுடைய டார்கெட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண வேண்டும். அந்த அளவுக்கு பலஸ்தீனை பார்த்து விட்டோம், ஈராக் பார்த்து விட்டோம், இந்தியாவை பார்த்து விட்டோம். அடுத்து சிரியாவிலே கஷ்டம். சிரியாவிலே கிட்டத்தட்ட நாற்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட ஈராக் மக்கள் அங்கு அகதிகளாக இருக்கிறார்கள். அகதிகளாக தெரியுமா? பிச்சைக்காரன் கூட பிச்சை கேட்டால் பணம் கிடைக்கும். அகதிகளுடைய நிலை அது அதோட மோசமாக இருக்கும். அதுதான் அகதிகளுடைய நிலை.
அப்படிப்பட்ட அகதிகள் நாற்பது லட்சம் இஸ்லாமியர்கள் இன்றும் சிரியாவிலே கொடுமைப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படி பல்லாயிரக்கணக்கான இடத்திலே இஸ்லாமியர்கள் அடிக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னு சொல்லுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது கல்லெறிந்தாங்க உண்மைதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது தேவையில்லாத போய் இட்டு கட்டினா உண்மைதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஒரு ஒட்டகத்தினுடைய குடலை, இந்த குடலில் நஜீஸ்லாம் அதிகமாக இருக்கும். மாட்டுக்கு எவ்வளோ பெருசுக்கு இருக்குன்னா ஒட்டகத்துக்கு எவ்வளோ பெருசு வந்து நம்ம நினச்சி பார்க்கணும். ஒரு ஒட்டகத்தினுடைய குடலை நபிகள் நாயகம் முதுகில் வைத்தார்கள் என்று சொன்னால் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு எந்த இடத்திலே நபிகள் நாயகத்தினுடைய அந்த ஒட்டகத்தினுடைய குடல் இருந்ததோ அந்த இடத்திலே தலப்பாய், கருப்பு தலப்பாய் கட்டி சிங்கம் போல் பா சிங்கம் போல் வந்தார்கள். சிங்கம் போல் மன்னராக வந்தார்கள் மதீனா திரும்பி. அவ்வளோ பெரிய அவ்வளோ பெரிய புரட்சிகரமான விஷயத்தை செய்தார்கள். மதீனா போனாங்க, திருப்பி வந்தாங்க. மக்காவில் மக்காவில் அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவமதிப்பு இருந்ததோ அதே அளவுக்கு மதிப்பு ஏற்பட்டது. ரசூலர் என்ன செய்தாங்க? எழுத தெரியுமா? உனக்கு எழுத தெரியும். படிக்க தெரியுமா? படிக்க தெரியாது. உனக்கு படிக்க தெரியும். எல்லாம் தெரிந்தும் கூட ஒன்றும் தெரியாத ஒரு மக்கு போல் இருக்கின்ற நாம் அன்றைக்கு நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவுமே தெரியாம ஒரு அரசராக முடியும் என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பது படிப்பனை. எதுவுமே தெரியாத ஆளே ஒரு அரசராக முடியும் என்று சொன்னால், உனக்கு எழுத தெரியும், உனக்கு படிக்க தெரியும், நீ எதுவும் சாதிக்காவிட்டால் நீ துப்பு கெட்டவன். நமக்கெல்லாம் ஒரு கவலை தான். ஜி நாளைக்கு என்ன சாப்பாடு G? Fried rice, chicken sauce, sauce கொஞ்சம் ஊற்றுங்கண்ணே. இது ஓகே கேட்குறோம். அடுத்து வேறு என்ன? இன்றைக்கி நைட்டு பூரி போடுறாங்க வேறு இஸ்மாயில் மோலா, அந்த பூரி சாப்பிட வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பூரி சாப்பிட்றோம் நல்லா. அடுத்த நாள் காலைல இதெல்லாம் வேறு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போயிட்டு இருக்கோம் நம்ம வாழ்க்கை. அடுத்து பூரி முடிஞ்சு தோசை இருக்குது, அடுத்து நம்மளுடைய தொடர்படி ப்ரோ ப்ரோக்ராமாக இருக்குது. சாதனையாளர்கள்லாம் பேசிட்டு போயிட்டுருக்காங்க. நம்ம தான் சாப்பாடுடைய பட்டியலை போட்டு பிரியாணி வச்சு சாப்பிடலாம், தப்பு கிடையாது. எல்லாம் பண்ணலாம், தப்பு கிடையாது. சொல்லப்போனால் இந்த வாலிபத்தில் வரக்கூடிய அனைத்தையும் செய்யலாம். சமுதாயம் சிந்தனை இல்லாமல் செய்த செய்தா என்று சொன்னால் சிதைந்து விடுவார். சமுதாய சிந்தனை சிந்தனையை கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. நீங்கள் படிக்கக்கூடிய படிப்பு எதுவாக இருந்தாலும் சரி. பொதுவாக நம்ம நான் நம்மளுடைய மதரசாவில் ஒருத்தர் கராத்தே கற்றுக்கிறாரு, அந்த கராத்தே சமுதாயத்துக்காக பயன்படுத்துங்கள் என்று தான் சொல்கிறோமே தவிர நாங்கள் வேறு எதுக்கும் சொல்லவில்லை. உங்களுடைய எல்லாம் பண்ணுறீங்க, சமுதாயத்திற்காக செய்யுங்கள். நாளைக்கு இஸ்லாமிய ஒன்றான் நீங்கள் பத்து பேர் படிக்க வேண்டும். இங்கே நின்று கத்துவதோ கூச்சலிடுவதோ பெரிய பெரிய விஷயம் அல்ல. இங்கே நின்று நீங்கள் கத்தி பத்து பேர் அமைதியாக இருக்க பெரிய விஷயம் கிடையாது. நாளைக்கு சமுதாயத்தில் நின்று நீங்கள் கத்தினால் பத்தாயிரம் பேரோ நூறு பேரோ எஹ்லாஸான பத்து பேர் அமைதியாக இருக்கான் பார்த்தீங்கன்னா அதுதான் உங்களோட வெற்றி. அதற்காக நீங்கள் இப்படியே படிக்க முயற்சி செய்யணும். உங்களுடைய இலக்கை ஃபிக்ஸ் பண்ணுங்க. இதுதான் என்னுடைய இலக்கு, இதை நோக்கி நான் போவேன், டெய்லியும் இதுக்காக இவ்வளோ செய்வேன் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணணும். அவ்வளோ கஷ்டம் இஸ்லாமியர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அந்த கஷ்டத்தை எல்லாம் கஷ்டமாக பார்க்க வேண்டாம். ஏன்னா எப்பொழுதும் வீரன் ஒரு போருக்கு செல்கிற பொழுது அந்த போரில் எத்தனை பேர் இருக்கா என்று பார்க்க மாட்டான், அந்த போரிலை ஜெயிக்க வேண்டும் என்று தான் பார்ப்பான். அதுபோலதான் நம்ம எத்தனை கஷ்டங்கள் வெளியே இருக்கிறது என்று பார்க்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி நடைபோட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். யார் எதை சொன்னாலும் சரி.
அதுபோல நம்முடைய வாழ்க்கை பல்லாயிரக்கணக்கான விஷயங்களை சாதிக்க இருக்கிறோம். இப்படி பார்த்தோம்னா பல்லாயிரக்கணக்கான கஷ்டங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம், எண்ணிலடங்காத கஷ்டங்கள். ஆக வரக்கூடிய காலத்தில் நீங்களெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஆளுமைகளாக வேண்டும், நீங்களெல்லாம் சமுதாயத்தை சீர்திருத்தக்கூடிய செம்மலாக வேண்டும் நினைக்கலாம். சரி, நான் என்ன செய்யணும், படிக்கிறது ஒன்றுமே படிக்க தெரியாது, எழுத தெரியாது, ரசூல்லாவிலும் சாதிக்க முடிந்தது என்று சொன்னால் உங்களாலையும் சாதிக்க முடியும். சரி, ரசூல்லா திருப்பி மன்னராக வந்தாங்க. மன்னராக வந்தாங்க, கீழே அவங்களுடைய சஹாபாக்கள் இருந்தாங்க. இதே போன்ற கஷ்டங்கள் வந்தது. ரசூலுல்லாஹ்க்கு எப்படி கஷ்டங்கள் வந்தபோது அவர் அமைதியாக இருக்கவில்லை. கீழிருந்த சஹாபாக்கள் இருந்தாங்க. கீழிருந்த சஹாபாக்களை தட்டி விட்டார்கள். தட்டி விட்ட உடனே அவர்கள் உலகம் முழுவதும் சென்றார்கள், இஸ்லாத்தை பரப்பினார்கள், இஸ்லாத்தினுடைய கஷ்டத்தை நீக்கினார்கள் என்று சொன்னால் அவருடைய முயற்சி தான் காரணம். அவருடைய முயற்சி தான் காரணம். இந்த சொன்ன சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கஷ்டத்தை போக்குனாங்க? கல்வி தெரிந்தவனுக்கு கல்வி மூலமாக ஒரு துறையை கொடுத்தார்கள், எழுத தெரிந்தவனுக்கு எழுத தெரிந்த மூலமாக ஒரு துறையை கொடுத்தார்கள். இப்படி பல்வேறுபட்ட துறைகளை பல்வேறுபட்டவர்களை பிரித்து கொடுத்து அதை சீர்திருத்தி அந்த சஹாபாக்கள் புரட்சி செய்து இஸ்லாத்தினுடைய தீங்கை விட்டு காப்பாற்றினார்கள். அபுஜஹல் என்ன பண்ணான்? பில அபுஜஹல், அப்புறம் அந்த பிலால் வந்தான், பிலால் அமீர், இப்படி பல்லாயிரக்கணக்கான பேர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சுடு மணல்ல சுடு மணல்ல கல்லிலே அவருடைய வயிற்றை புரட்டினார். எந்த அளவு கஷ்டமாக இருந்திருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி பேருரை சொல்கிறாங்க, எந்த மதமும் சொல்லாது. அது மட்டும் அல்லாமல் இறுதி பேருரை சொல்லும் போது இப்படி சொல்கிறாங்க, தலைமைக்கு கீழ்ப்படிவீர் என்பதாக. உங்களுடைய தலைமையில் ஒரு கருப்பு அடிமையாக, அபசிய நாட்டு ஒரு கருப்பு அடிமையாக இருந்தாலும் அவருக்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும் என்பதே இஸ்லாமிய கோட்பாடு. அப்படிப்பட்ட கோட்பாட்டில் நாம் இருக்கிறோம். எவன் வந்தாலும் சரி. அது மட்டுமல்லாமல் அந்த இஸ்லாமிய கோட்பாட்டுகளை நாம் பின்பற்ற வேண்டும். அப்படிப்பட்ட இக்கட்டான சூழலில் தான் நாம் இருக்கிறோம். இனி வரும் காலத்திலாவது நாம் அதிகம் அதிகம் புத்தகம் படிக்கவில்லை என்று சொன்னாலும் கூட நியூஸ் பேப்பரில் வரும் நியூஸை பாருங்கள், அதிகமான விபச்சாரங்கள் நடக்கிறது, அநியமான கற்பழிப்புகள் நடக்கிறது. இதையெல்லாம் தடுப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏதோ வந்தோம், அத்தாமா விட்டு பிரிஞ்சிருந்தோம், வாரத்துக்கு ஒரு நாள் ஃபோன் பேசுற மாதிரி அழுத்தோன்னு போகக்கூடாது. நாமும் உலகத்திலே சாதனை தடங்கள் பதிக்க வேண்டும். சாதனை தடங்கள் பதிக்க வேண்டும் என்பதற்கு பெரிய அங்கீகாரம் தேவை கிடையாது. பத்து பேர்த்துக்கு எந்த ஒரு உனக்கு எந்த ஒரு நன்மையும் நினைக்காமல் உதவி செய், அதுவே சாதனை தான். ஏன்னா எத்தனை பேர்த்துக்கு சளி படைச்சு போயிருக்கும். என்ன சமுதாயம் சமுதாயம் சமுதாயம்ண்டு. நாளைக்கு உன் வீட்டில் ஒருத்தன் வந்து நிற்கும் போது தெரியும் சமுதாயத்துக்கு கஷ்டம். நாளைக்கு உன் வீட்டில் உங்கள் அத்தாவோடைய சட்டையை பிடிக்கும் போது தெரியும் உங்கள் அத்தா அப்பாவுக்கு தெரியும் உங்கள் கஷ்டம். நீயும் ஒரு பெரியாராக இருக்கும் போது, நீயும் ஒரு மிகப்பெரிய புரட்சியாளனாக இருக்கும் போது எப்படி வருவான்? பத்து பேர் உன்னை அடித்தால் பத்து பேர் வந்து நிற்பான். அப்பொழுது நீங்கள் அந்த அது அது போன்று வர வேண்டும். சக்காத்து, புறம் பேச வேண்டாம், பொறாமை, தஹஜ்ஜுத் தொழுகை, நோன்பு, இப்படியெல்லாம் பல்லாயிரக்கணக்கான ஜும்மா மேடையில் இங்கே இங்கே நட இங்கே நடந்துகிட்டு இருக்கு. என்னைய பொறுத்தவரை இதெல்லாம் நான் யோசிப்பேன். பசங்கள்ட்டையும் சொல்கிறாங்க ஜக்காத்து கொடுங்க, சுன்னத்து தொழுவுங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்ட்டு. பசங்கள்ட்ட ஒரு விழிப்புணர்வு வரல.
காரணம் அல்லாஹ் கொடுப்பது அது. ஆனால் சமுதாய சிந்தனையும் அல்லாஹ் தான் கொடுக்கிறான். ஆனால் சமுதாய சிந்தனை என்பது இளைஞர் இளைஞர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு வர வேண்டும். அது மட்டுமல்லாமல் அப்படிப்பட்ட சஹாபாக்கள் எப்படி உழைத்தார்களோ வருங்காலத்தில் நாமளும் உழைக்க வேண்டும். வருங்காலத்தில் நாமளும் சமுதாயத்திற்கு போராடி இச்சமுதாயம் எங்கெல்லாம் வீழ்ச்சி அடைகிறதோ அங்கெல்லாம் நம் குரல் போய் சேர வேண்டும். இவரும் காலத்திலே நாம் வல்ல ரஹ்மான் நாம் அப்படி செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. அது மட்டுமல்லாமல் வரலாறு படித்தவர்கள் எத்தனையோ வரலாற்றினை படித்து படிப்பினை படித்து பரவசமடையாமல் படிப்பினை பெற்று துடிப்பினை பெற்று நாளை சமுதாயத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக திகழக்கூடிய மிகப்பெரிய ஒரு புரட்சியாக திகழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், வல்லதீன ஜாஹது ஃபீனா நஹதியன்னஹும் சுப்ரனா என்பதாக. யார் நம்முடைய விஷயத்திலே நம்மளுடைய பாதையிலே அர்ப்பணமாகிறார்களோ, முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு நாம் பல வழித்துறைகளை காட்டுகிறோம். ஆக நீங்கள் வரக்கூடிய காலத்திலே என்னுடைய எய்ம் இதுதான் சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி ஒவ்வொருத்தவங்களும் அதுக்காக முயற்சி செய்யுங்க. அது மட்டும் அல்லாமல் நீ வரும் காலத்தில் வல்ல ரஹ்மான் உங்களையும் எங்களையும் மிகப்பெரிய ஒரு சமுதாய சீர்திருத்தவாதியாக ஆக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.